ஆங்கில புத்தாண்டு அனைவர் வாழ்விலும் அமைதி, மகிழ்ச்சி, செழுமையை கொண்டு வரட்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், நேர்மறை மாற்றம், புதிய தீர்மானங்களுக்கான வாய்ப்பு ஆகியவற்றின் அடையாளமாக புத்தாண்டு திகழட்டும் என்று கூறியுள்ளார். தேசத்தின் வளர்ச்சி, சமூக நல்லிணக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு அனைவரும் உறுதி பூண வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அனைவருக்கும் அமைதி, நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என்று தெரிவித்துள்ளார். வலிமையான மற்றும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான நமது கூட்டு உறுதியை இது வலுப்படுத்தட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi யின் செய்தியில் அனைவருக்கும் ஒரு அற்புதமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நல்ல ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் கொண்டு வரட்டும் என்றும், உங்கள் முயற்சிகளில் வெற்றியும் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நிறைவும் கிடைக்கட்டும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். சமூகத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ பிரார்த்திப்பதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். புத்தாண்டை ஒட்டி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவர் வாழ்விலும் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செழுமை ஆகியவற்றால் நிரம்பட்டும் என்று கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி அனைவரும் முன்னேற ஒற்றுமை மற்றும் சமூக நல்லிணக்கத்துடன் செயல்பட இந்த புத்தாண்டில் உறுதி ஏற்போம் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், புத்தாண்டு நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என்று கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற பாதையில் அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்கும் இந்த வேளையில் பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வையிலான தலைமையின் கீழ் சேவை, நல்லாட்சி மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகியவற்றுக்கான நமது உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்வோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நம்பிக்கை தரும் புத்தாண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மலரட்டும் என்றும் ஜனநாயக போர்க்களத்தில் வெற்றி ஒளி வீசட்டும் என்றும் கூறியுள்ளார். புத்தாண்டு தொடக்கம் முதலே சமத்துவம் பொங்கட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் என கோலமிட்டு திராவிட பொங்கல் களை கட்டட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள செய்தியில், புத்தாண்டு தமிழக மக்களுக்கு நிறைவான சந்தோஷத்தையும் தித்திக்கும் நிகழ்வுகளையும் நிறைந்த செல்வத்தையும் நீடித்த ஆயுளையும் நிம்மதியான வாழ்க்கையையும் வழங்கும் ஆண்டாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பாஜக மாநில தலைவர் NainarNagendran வெளியிட்டுள்ள செய்தியில், பழையதை பின்னால் விட்டுவிட்டு புதிய கனவுகள், புதிய இலக்குகள், புதிய முயற்சிகளுடன் வாழ்க்கைக்கு ஒரு புத்தம் புது தொடக்கம் தரும் ஆங்கில புத்தாண்டு மக்கள் அனைவருக்கும் இனியதாக அமையட்டும் என்று தெரிவித்துள்ளார். குடியரசு தின விழாவையொட்டி ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட இந்திய ஆயுதப்படையினர் தில்லி கடமை பாதையில் கடும் குளிருக்கு மத்தியில் குடியரசு தின அணிவகுப்பிற்கான ஒத்திகையில் ஈடுபட்டனர். தில்லியில் கடந்த டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து தொடர்ந்து பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுகிறது. பனிமூட்டமும் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் மக்கள் வாகனங்களை மெதுவாக இயக்குவதுடன் செல்லும் போது முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி செல்கின்றனர். இது தவிர்த்து காற்று மாசும் அதிகரித்து மக்களை அல்லல் படுத்தி வருகிறது. இதனால் சுவாச பாதிப்பு, நோய் தொற்றுக்கு ஆளாகக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை நூற்று பத்து ரூபாய் உயர்ந்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களாக வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை குறைந்த நிலையில் இந்த மாதம் விலை அதிகரித்துள்ளது. பாரத், இந்துஸ்தான், இந்தியன் ஆயில் ஆகிய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையிலும் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை நாடு முழுவதும் விநியோகம் செய்து வருகின்றன. இன்று எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை நூற்று பத்து ரூபாய் உயர்ந்து ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. பதினான்கு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர் விலை மாற்றமின்றி எண்ணூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசு என்ற நிலையில் நீடிக்கிறது. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை கால அட்டவணை பின்பற்றப்படும் என்று மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள பதிவில் மதியம் பன்னிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஏழு நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும். காலை ஐந்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை பத்து நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும். இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை பதினைந்து நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.